இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
இமயமலையிலிருந்து அண்ணாமலை வெளியிட்ட பரபரப்பு வீடியோ. இமயமலை சென்றாலும் ரெண்டு விஷயத்தை மறக்காத அண்ணாமலை. அந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்றதும், அதை தாண்டி மோடி அவர்களை புகழ்ந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அவங்க பேட்டியளித்தார்கள். எத்தனையோ விஷயங்கள் பற்றி பேசியிருந்தாலும் மோடி அவர்கள் தொடர்பான வீடியோவை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிந்திருக்கின்றார்கள். மோடி பற்றி அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா பல வீடியோக்களில் மோடி அவர்கள் தேமுதிகவுக்கும் கேப்டனுக்கும் செய்திருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாம குறிப்பிட்டிருந்தோம். அந்த விஷயத்தை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஸோ அண்ணாமலை அவர்கள் இமயமலையிலிருந்து பரபரப்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ காட்சி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கின் அவல நிலையை பற்றித்தான் வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அதற்கு பின்புறம் இருக்கக்கூடிய உண்மையான காட்சிகள் என்ன என்பதை பற்றி விரிவாக நாம் அலசுவோம்.
உன்னால பாரு எல்லா பிரச்சனையும் வருது. உன்னால எல்லா பிரச்சனையும் வருது. நான் தான் உன்னால தானே வருது. ஒழுங்கா தானே இருந்தா. பேசுங்கானா சொல்லுது போய் நான் யாரு? வண்டியில ஏறுடா. ஏய் என்ன எடி எடி ஏய் போனா கம்முனு ஏன்டா அப்படி பண்ணுவீங்க?
நான் நிக்கிறேன் எடு.
ஏய் போடா போடா, நீ கம்முனு போடா.
எடு. எவனோ போட்ட ஏய், எவனோ இது நீ சும்மா வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க.
கம்முனு போடா. போடா கம்முனு. நான் எங்க எடுக்கிறேன்? உங்க இதை பாருங்க.
அது என்ன இது? என்ன இது? கைவிடு கைவிடு கைவிடு. என்ன வீடியோ?
இது வேளச்சேரியில் தான் நடந்திருக்கிறது. ஒரு காவலர் வந்து போக்குவரத்து நெரிசலை சரி செய்து கொண்டு இருக்கின்றார். அங்கே ஏன் போக்குவரத்து நெரிசல் அப்படின்னும் பொழுது ஏகப்பட்ட வேலைகள் சென்னை ரோட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. மெட்ரோ பணியெல்லாம் வந்து சென்னையில் சாலைகள் அகலம் கிடையாது, வாகனங்கள் பெருத்து போச்சு. இயல்பாகவே வந்து வாகன நெரிசல் இருக்கத்தான் செய்யும் சென்னை சாலைகளில். அதுலேயும் நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் அந்த இடத்துல நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய விழா வேற. அதற்காக மேடை அமைப்பதற்கு தான் இந்த ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க, அப்பனும் மகனும். மேடை அமைச்சிட்டாங்களா இல்லை என்று தெரியல. மா சுப்பிரமணியம் அவர்கள் கலந்து கொள்ளுகின்ற விழாவுக்கு சரக்கை போட்டாங்க. சரக்கை போட்ட பிறகு யாரிடத்துலையாவது வம்பு இழுக்கணுமே, இதுதான் வாடிக்கையாக இருக்குதே. சரக்கு அடிக்கிறான், சிறுமியை பாலியல் பலாத்காரம் பண்ணுறான், சரக்கு அடிக்கிறான், நகையை திருடுறான், சரக்கு அடிக்கிறான், தனியாக இருக்கின்ற வீடுகளில் போயிட்டு முதியோர் இருந்தால் கொள்ளடிச்சிட்டு வெட்டிட்டு போகிறான். சரக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா குற்றச்செயலினுடைய தாயாக இருக்கிறது. போதை தான் தமிழகத்தில் தாண்டவமாடுகிறது. டாஸ்மார்க் சரக்கு மட்டும் கிடையாது, பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா, அபினு, பிரவுன் சுகரு என்று சொல்லிவிட்டு ஏகப்பட்ட சிந்தட்டிக் ட்ரக்ஸ்லாம் கிடைக்குது.
கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் பையில கூட காணப்படுவதாக, பள்ளிக்கும் கல்லூரிக்கும் அருகாமையில் விற்கப்படுவதாக, போதை கலாச்சாரம் தமிழகத்தில் தலைவிரித்து ஆடி போய் கிடக்கிறதாக எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விடாத நாளே கிடையாது. ஆனால் கஞ்சா 2.0, கஞ்சா 3.0, கஞ்சா 4.0 என்று சொன்னாலும் போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வர முடியலை அப்படின்னு தான் கல யதார்த்தம். அதையெல்லாம் தாண்டி சரக்கடிச்சிட்டு வந்து போக்குவரத்தை சரி செய்து கொண்டு இருக்கக்கூடிய காவலர் காமராஜ் கிட்ட அப்பனும் மகனும் தகராறு செய்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த முறைகேடான சம்பவத்தை வீடியோ பதிவாக செய்கின்றார் காவலர். உடனடியாக எங்கிருந்து வருதுன்னு தெரியல, கோபம், காவலரை தாக்க போகிறாங்க. இதை தான் அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார். என்னடா குடிச்சுப்புட்டு பொது வெளியில் நாம் வந்து தகராறு பண்ணிகிட்டு இருக்கிறோம், போக்குவரத்துக்கு தடையாக இருக்கிறோம், அதை பற்றி எடுத்து சொல்லுகின்ற காவலரை வந்து பார்த்தீங்கன்னா திட்டமே அப்படின்னு தெரியல. அவர் வீடியோ எடுத்தது தான் இந்த குடிகாரனுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாம். அதனால் கடைசியில் காவலரே தாக்குறாங்க. அதுக்கு தான் அண்ணாமலை சொல்கிறாரு, ஆடா திமுக பொதுக்கூட்டம் போட்டாவே சரி, அங்கே காவலருக்கு ஏதாவது ஒரு வம்பு நடந்து போகுது. ஏற்கனவே தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன், கனிமொழி அவர்கள் ரெண்டு பேரும் கோயம்பேட்டில் வந்து பொதுக்கூட்டம் போடுறாங்க. பெண் காவலர் பாதுகாப்புக்காக நிற்கிறாங்க. அங்கே திமுக காரன் இடுப்பை பிடிச்சி கிள்றான். இந்த ரெண்டு பேரும் காவலர்கிட்ட தகராறு பண்ணாங்கல்ல வேளச்சேரியில், அவங்க திமுக காரர்கள் என்று குறிப்பிட்டு இருக்கின்றார் அண்ணாமலை. ஆனால் அவங்க திமுக காரர் அல்ல, அந்த மேடை போட வந்த இரண்டு பணியாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரா இருந்தா என்னங்க, காவலர் என்ன அத்து மீறினாரா இல்லை இவங்க அத்து மீறினாங்களா? ஏன் காவலரை கண்டு பயம் இல்லை குடிகாரனுங்களுக்கு? ஒரு காலத்தில் போலீஸ்காரனை பார்த்தா நம்ம தலை தெறிக்க ஓடுவோமா இல்லையா? ஆனால் திமுக ஆட்சியில் காவலர்களை கண்டா ஏன் வந்து குடிகாரர்களுக்கு பயம் இல்லை? அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்குது. திமுக காரன் ஸ்டேஷனுக்கு போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான். அதனால் காவல்துறை என்றாலே ஏளனமாக இருக்கிறது. காவல்துறையினுடைய கண்ணியம் ஒட்டுமொத்தமாக சிதைந்து போய்விட்டது. அதனால் திமுக காரனுடைய அடாவடித்தனம் இடுப்பக்கிலிருந்து நாம் இன்னைக்கு பார்க்கின்ற காட்சிகள் வரைக்கும் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இதை பற்றியெல்லாம் நம்ம முதலமைச்சர் கண்டுகொள்ளவே மாட்டார். இந்த காவல்துறை கட்டுப்பாடு நேரடியாக முதல்வர் கையில் தான் இருக்குது. இப்படி நேரடியாக கண்காணிக்கக்கூடிய அவல நிலையை பாருங்களேன். எப்படி குடிகாரன் காவலர் வந்து அடிக்கலாம்? இப்போ காவலர் வந்து பார்த்தீங்கன்னா துணிச்சலாக என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? சரி, இந்த மாதிரி காவலரை தாக்கிட்டாங்க, இவங்களுக்கு எதிராக தமிழக அரசாங்கமானது என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டால் காவல்துறை மீது கை வைப்பாங்களா? அப்போ காவல்துறை மீது கை வைக்கவில்லை என்றால் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக தமிழ்நாடு இது ரெண்டையும் எங்கு சென்றாலும் அண்ணாமலை அவர்கள் மறக்கவே இல்லை. திமுக தவறுகளை கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கலாம் ஐயா, அரசியல் களத்தில் பரபரப்பாக இயங்கிட்டோம், தலைவராக இருந்தோம், ஒரே டென்ஷன், ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் கடவுளை நோக்கி இமயமலையில் போயிட்டு குகையில், அதாவது பாபா குகையில் போயிட்டு தவம் இருக்கின்றார் அண்ணாமலை. அங்கே இருந்தாலும் தமிழகத்துடைய அவல நிலையை கண்டு கொதிப்படைகின்றார். ஒரு மக்களுக்கான தலைவன் என்கின்றவன் எந்த தருணத்திலும் தன் மக்கள் பற்றியான சிந்தனையை விட்டுட்டு தன் சுயநலத்தை மேலே தூக்கி பிடிச்சிட்டு வாழ மாட்டான். எனக்கான இன்பமும் துன்பமும் என் மக்கள் நல்லா வாழ்ந்தாதான், நான் நல்லா வாழ்ந்தா கிடையாது, என் மக்கள் நல்லா வாழ்ந்தாதான் நான் நல்லா வாழ்வதாக, நிம்மதியாக வாழ்வதாக அர்த்தம். இயற்கையை தேடி போயிருக்கலாம், இல்லை என்று சொல்லலை. இறைவனை தேடி போயிருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என் மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை மறந்து போல நான் திமுக என்ற தீய சக்தியை ஒழிக்கணும் என்று சபதமிட்டேன். ஆனால் மறந்துட்டு நான் மலைக்கு போயிட்டேன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. திமுகவை ஒழிக்காம நான் போகவே மாட்டேன். எங்கிருந்தாலும் திமுகவும் தமிழ்நாடும் திருந்தாத வரைக்கும் விடவே மாட்டேன். அப்படின்றதுனால தான் அண்ணாமலை அவர்கள் இமயமலை சென்றாலும் அதிரடியாக இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கின்றார். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இந்த அளவுக்கு சந்தி சிரிக்கிறது. ஆனால் ஆளுநரை பிடிச்சிக்கின்னு தொங்குறாங்க. ஏற்கனவே போய் மதுரையில் எங்கேயோ ஒரு கல்லூரியில் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டாராம். ஆளுநர் வந்து எல்லா மாணவர்களும் இருக்கின்ற இடத்துல எப்படி ஜெய் ஸ்ரீராம் சொல்லலாம்? ஆளுநர் பதவிக்கே தகுதி அல்ல, வாய் கொழுப்பு அதிகம், ஆளுநர் இன்னும் திருந்தவே இல்லை, திரும்ப பெற வேண்டும் அப்படின்லாம் சொல்லிவிட்டு திமுகவுடைய மாணவரணியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி கண்டித்து அறிக்கை வெளியிடுகின்றார். ஆனால் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் மட்டும் போயிட்டு இன்னொரு மதத்தின் விழாவில் அல்லோலையா சொல்லாமா? இந்து அறநிலையத்துறை சட்டமானது என்ன சொல்லுது? இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பிற மதத்தினவர் இருக்கக்கூடாது, கோயில் சொத்துக்களை பராமரிக்கக்கூடியவங்க வேற்று மதத்தினவர் இருக்கவே கூடாது, வேற்று மத நம்பிக்கை இல்லாதவங்க தான் இருக்கணும் அப்படின்னு இந்து அறநிலையத்துறை சட்டமே சொல்லுது. அப்படி முழு இந்தா இருக்கணும், இந்து அறநிலையத்துறையை நிர்வகிப்பதாக இருந்தா அதிகாரிகளுக்கே இந்த கட்டுப்பாடுனா அந்த அதிகாரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய அமைச்சர் முழுக்க முழுக்க இந்துவாக இருக்கணும், இந்து நம்பிக்கை கொண்டவராக இருக்கணும். ஆனால் இன்னொரு மதத்தின் விழாவில் கலந்து கொள்வது மத நல்லிணக்கத்தை பேணுவதாக இருக்கலாம். ஆனால் அங்கே போயிட்டு இந்து அறநிலையத்துறை சட்டத்துக்கு எதிராக அல்லோலையா சொல்லாமா? அது மட்டும் சரியானதாக இருக்குமா? அப்போது என்னுடைய அமைச்சர் நடுநிலையாக இருப்பதாக நான் நினச்சிக்கிறதா, இல்லை இன்னொரு மதத்தை தூக்கி பிடிக்கின்றாரு அப்படின்னு நினச்சிக்கிறதா?
அதனால் அமைச்சர் அல்லோலையா சொன்னதும் தவறு, நம்முடைய ஆளுநர் அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் சொன்னது தவறு அப்படின்னு பொதுப்படையாக பேசுகின்ற ஊடகம் எங்கேயாவது இருக்குதா? நடுநிலை என்பது ஊடகத்துக்கிட்ட இல்லவே இல்லை. இருந்தால் காவலரை தாக்கக்கூடிய இந்த காட்சிகள்லாம் போட்டு இது ஏன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகமானது விவாதம் நடத்தும். ஆளுநரை பற்றி விவாதம் நடத்தவே மாட்டாங்க. ஏறி இருக்கக்கூடிய விலைவாசியை பற்றி விவாதம் நடத்துவாங்க. போதையினால் சீரழிகின்ற இந்த தமிழகத்தை பற்றி பேசுவாங்க. சாலை கட்டமைப்பு சீரழிந்து போய் கிடப்பதை பற்றி பேசுவாங்க. மின்சாரத்தில் அனுதினமும் விபத்துகள் நடக்கிறது. கொத்து கொத்தா 3 பேர் 4 பேர் என்று உயிரிழந்து விடுகின்றார்கள். ஸோ இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் பேசுவாங்க. சிறுமிகளுக்கெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் பாலியல் வன்புணர்வானது நடக்கிறது, அதை பற்றி பேசுவாங்க. முதியவர்களோ அல்லது நடுத்தர வயதினரோ யாராக இருந்தாலும் சரி, கழுத்தில் துளி தங்கம் போட முடியாது, செயின் பறிப்புகள் இருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குது என்ற விஷயத்தை எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் ஆளுநர் பின்னாடி அமைச்சர்கள் ஓடுறாங்க, அமைச்சர்கள் பின்னாடி மீடியாக்கள் ஓடுது. அந்த மாதிரி தான் தமிழகத்தில் கல்வி நிலைமை எப்படி இருக்குது, தலித் மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குது. இன்னும் கூட பைக் ஓட்ட முடியாது தலித்துகள், இன்னும் கூட செருப்பு போட முடியாது, இன்னும் குடிநீரில் மலம் கலந்தவன் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாது. அந்த துன்பத்தை அனுபவித்தந்தான் அதை கலந்தான் என்று பழி போடுகின்ற சூழ்நிலை தான் இங்கே இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் அம்பேத்கர் பிறந்த நாளில் ஆளுநர் அவர்கள் இதை தான் சுட்டி காட்டினார். சமூக நீதி பற்றி பேசுகிறீங்க, ஆனால் இந்த சமூக நீதி பற்றி பேசக்கூடிய இந்த மாநிலத்தில், பெரியார் மண் என்று சொல்லுகின்ற இந்த மாநிலத்தில் இவ்வளோ அவலங்கள் நடப்பது ஏன் அப்படின்னு கேட்குறார். அது மட்டும் கிடையாது, தலித் மக்களை பொறுத்த வரைக்கும் படிப்பதற்கான சூழ்நிலை சரி கிடையாது. அதனால் அவங்களால கல்வியில் மற்றவங்களோட போட்டி போட முடியலை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 12வது படிச்சுட்டு காலேஜ் போகிறான், அவனுக்கு 1000 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொல்லலை. அந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் எத்தனை நாளைக்கு கை கொடுக்கும் அப்படின்னு ஆளுநர் கேட்குறாரு. ஏன்னா கல்லூரி போனவனுக்கு 2ஆம் வகுப்பு புத்தகத்தை படிப்பதற்கு கூட நாலேஜ் இல்லை. அவனை எந்த கம்பெனி வேலைக்கு எடுக்கும், எந்த அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிற மாதிரியான தகுதி அவங்ககிட்ட இருக்குது? எதுவுமே இல்லை. ஸோ கல்வி அறிவும் திறனும் இல்லாமல் அவனை அடுத்தடுத்த வகுப்புக்கு கடத்தி விட்டு கடைசியில் எந்த திறனும் இல்லாமல் எந்த வேலைக்கும் போகாமல் நீங்கள் கல்லூரியில் படிக்கிற வரைக்கும் 1000 ரூபா கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் அவனுடைய பொருளாதாரம். அதனால தான் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தரமான கல்வி வேண்டும் என்றால், அது தலித்துகளுக்கும் வேண்டும் என்றால் இங்கே இருக்கிறவங்களுக்கு கோபம் வருது அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று பேசினாருப்பா அம்பேத்கருடைய விழாவில். அதை கோவி செழியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுநருக்கு எதிராக கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் தமிழ்நாட்டை பாறையா அப்படின்னா நம்ம பீகாரை பார்க்க சொல்லுவாங்க, நம்மளை உத்தரப்பிரதேசத்தை பார்க்க சொல்லுவாங்க.
என் குடும்பம் எப்படி இருக்குன்னு நான் பார்ப்போம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மற்ற குடும்பம் சீரழிஞ்சிருக்கு பார், அதை விட நீ பெட்ரு அப்படிங்கிறான். அங்கே கோமணம் கூட இல்லாமல் இருக்கான், நீ கோமணத்தோடு இருக்கா இல்லையா, நீ ஏன் வேட்டி கேட்குற அப்படின்ற நிலைக்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நம்மளை தள்ளுறாங்க. ஆளுநர் வைக்கின்ற குற்றச்சாட்டு சரிங்க, அது சரி செய்யப்படுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. இதெல்லாம் மக்கள் என்னைக்கு புரிந்து கொள்ள போகிறாங்கன்னு தெரியல. 1000 ரூபாய் கொடுத்த உடனே நம்ம வாழ்க்கை தன்னிறைவு அடைந்து போய்விட்டதா? இந்த 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியாத அளவுக்கு நாம் ஏன் இருக்கிறோம்? நமக்கான வேலை வாய்ப்பு என்ன? திமுக தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லிச்சு, ஆனால் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு படித்தவங்க கூட சிந்திப்பதே கிடையாது. அதெல்லாம் விட்டுவிட்டு ஆளுநரை குறை சொல்லி எதையாவது வச்சு திசை திருப்பி தமிழக மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் தானே இருக்க கண்டி ஒருபோதும் மக்களுக்கு நல்லது செய்து அப்பா வரலாற்றில் நிரந்தரமான ஒரு இடம் பிடிப்போம் காமராஜர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி அப்படின்ற எண்ணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட ஆட்சியாளர்களுக்கு இல்லவே இல்லை. குறிப்பாக மக்களுடைய நம்பிக்கையை அவங்க மதிப்பதே கிடையாது. அப்படி மதிச்சிருந்தார்கள் என்றால் தமிழ் வருஷப்பிறப்புக்கு அவங்க வாழ்த்து தெரிவித்திருப்பார்கள். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது பிரதமர் மோடி அவர்கள் புகழ்ந்த பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய வீடியோவை பாருங்களேன்.
Modi ji used to call Captain the Lion of Tamil Nadu. Whenever Captain's birthday, he by himself call and wish Captain every time. Captain was little bit sick. He spoke to me, if any help you need all over the world, we can help you. Till now, is very humble, humanity and very simple. He is like a brother for us.
Premalatha Vijayakanth அவர்கள் வந்து மோடி அவருடைய எளிமையும் அவருடைய கருணையும் கேப்டன் இடத்துல அவங்க கொண்டிருக்கக்கூடிய மாறா பற்றும், அதுலேயும் கேப்டன் அவர்களுக்கு உடல்நல கோளாறு இருந்தும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம மோடி அவர்கள் ஃபோன் பண்ணி கேட்பாராம். திடீர்னு உடல்நல கோளாறு அதிகமாயிட்டு விட்ட பிறகு அப்படி பாசத்துடன் வந்து ஒரு அண்ணனாக இருந்து எங்களை கவனிச்சுக்கிட்டாரு. கேப்டனுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் செய்ய தயாராக இருக்கிறேன். எந்த இடத்துல உலகத்தில் எந்த இடத்துல கொண்டு போய் நீங்கள் மருத்துவம் பார்ப்பதாக இருந்தால் கூட நாங்கள் செய்கிறோம், அதுக்கான செலவுகளை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் மோடி அவர்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் கீழே இருந்து மேலே வந்த மனுஷன் எவ்வளோ எளிமையான சூழ்நிலையிலேருந்து மேலே வந்திருக்கிறாரு அப்படின்னு நம்முடைய மோடி அவர்களை பற்றியான நினைவுகளையும், மோடி அவர்கள் கேப்டன் அவர்களை எப்போதும் சிங்கம் என்று தான் அழைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கும் கேப்டனுக்கும் இருக்கக்கூடிய நல்லுறவை பற்றி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு பத்திரிகைக்கு பேசினதை அப்படியே எடுத்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் போட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த நம்முடைய மோடி அவர்கள் வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. விஜயகாந்துடன் கொண்டிருந்த நட்பு மகத்துவமானது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் நாங்கள் செய்வோம், மக்களுக்காக உங்களுடன் சேர்ந்து பணியாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனையும் சரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும் சரி நம்ம மோடி அவர்களும் புகழ்ந்திருக்கின்றார்கள்.
திடீரென மோடியை புகழ்ந்த வீடியோவை எதற்காக சமூக வலைத்தளத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போடணும்? அவங்க என்டிஏ கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. திமுகவை புகழ்ந்து புகழ்ந்து பார்த்தாங்க. ஆனால் திமுக பிரேமலதா விஜயகாந்தையோ தேமுதிகவையோ திமுக கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்கு அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. ஏன்னா அவங்களுடைய பேர வலிமை என்பது நம்ம கூட்டிவிடக்கூடாது, அவங்களுக்கு வாக்கு வங்கி கிடையாது. தேவையில்லாமல் தேர்தல் நெருக்கமாக இருக்கிற நேரத்தில் மட்டுமே வந்து பாசமொழியை பொழியக்கூடியவங்க பிரேமலதா விஜயகாந்த். இது அதிமுக கிட்ட பேரத்தை அதிகரிப்பதற்காக இவங்க எடுக்கின்ற முடிவு என்பது நன்றாக தெரிஞ்சிருக்குது. அதனால் ஆர் ராசாவிலிருந்து திமுகவுடைய முன்னணி தலைவர்கள் வரைக்கும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தொடர்ச்சியாக திமுகவை பாராட்டினதும், அதுலேயும் பொன்முடி அவர்கள் செய்த செயலை கண்டிக்காமல் முதல்வர் எடுத்த நடவடிக்கை பாராட்டினதும் திமுக நம்மளை அரவணைத்துக் கொள்ளும் என்று பார்த்தாங்க. ஆனால் அங்கே கண்டுக்கவே இல்லை. கடைசியில் அதிமுக கண்டுக்குமா என்று பார்க்கின்ற போது அதிமுகவும் கண்டுக்கவே இல்லை. கடைசியில் மோடியை பிடிச்சாதான் அதிமுக கூட்டணிக்குள்ளே நம்மளை கொண்டு வருவாங்க என்பதற்காக மோடியை திடீரென புகழ்ந்திருக்கின்றார்கள். கேப்டனுக்கு இருக்கக்கூடிய விசுவாசம், கேப்டனுக்கு இருந்த தமிழ்நாட்டின் மீது நலன் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு சுத்தமாக இல்லை. அவங்க எப்போதும் அரசியல் கணக்கு மட்டுமே போடுகின்றவர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க தம்பி அவர்களால் தான் கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா சீரழிந்தார்கள். எதிர்க்கட்சி தலைவராக வந்த பிறகு கேப்டன் அவர்களை அழகாக வழிநடத்தி போயிருக்கணும். ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக வந்த பிறகு பிரேமலதா விஜயகாந்தும் அவங்க தம்பியும் இணைந்துக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து செஞ்சாங்க. அதனால தான் அந்த கட்சி இந்த நிலைக்கு போச்சு. கேப்டன் கட்சியில் இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா தியாகிகள் தான். தன் சொந்த பணத்தை செலவழித்து மக்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நலத்திட்டங்களை செஞ்சவங்க தேமுதிகவில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் அவங்களுடைய உழைப்பெல்லாம் வீணாக போனதுக்கு காரணம் கட்சிக்குள்ளே குடும்பம் தலையிட்டது தான். கேப்டனை சுதந்திரமாக விடவே இல்லை. அதிகார போதையும் ஆட்சி ஆள வேண்டும் என்ற மிகப்பெரிய பேராசையும் கேப்டனை வீழ்த்திச்சு. அதற்கு பிறகு தேமுதிக கரைந்துச்சு. ஒவ்வொரு தேர்தலின் போதும் வந்து பார்த்திங்கன்னா உறுதியான நிலைப்பாடு இல்லை. கேப்டனுடைய உடல்நல கோளாறு ஏற்பட்ட பிறகு பேர வலிமையை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை நாளும் விமர்சித்தவர்களிடத்தில் கைகோர்க்கின்ற நிலையில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முடிவெடுக்கின்ற காரணத்தினால தான் நம்முடைய கேப்டனை வந்து அவமதிக்கும் விதமாக துரைமுருகன் அவர்கள் சொன்னார், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்னை கூப்பிடுறாங்க, ஆனால் எனக்கு வயசாகி போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு கொச்சையாக சொன்னார் துரைமுருகன். ஸோ இதெல்லாம் தேவையா? அதனால் கேப்டன் என்ற மா மனிதனை வீழ்த்தியது திமுக அல்ல, தமிழக மக்கள் அல்ல, கூடவே இருந்த பிரேமலதா விஜயகாந்தும் அவங்களுடைய மைத்துனரும் தான். இனிமேலாவது வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி என்றால் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நாம் அதிக தொகுதியில் வாங்க வேண்டும் என்பதற்காக தேவையே இல்லாமல் இன்னொருத்தரை புகழ்வதும் அவங்க காலடியில் போய் விழுவதும் நம்ம தான் அசிங்கப்படுறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இத்தனை நாளும் மக்கள் பிரச்சனையை பேசணும், நாம தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவோம், அப்போ தான் மக்கள் நம்ம பின்னாடி இருப்பாங்க அப்படின்றது பிரேமலதா விஜயகாந்துக்கு ஒரு அறிவுரையாக சொல்லி வருகிற 30ஆம் தேதி தருமபுரியில் செயற்குழு பொதுக்குழு கூட்டுறாங்களாம். அங்கேயாவது வந்து தொண்டர்கள் எப்படி சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும், நாம் யாருடன் கூட்டணிக்கு போகிறோம் அப்படின்னு அவங்ககிட்டயாவது உண்மையை சொல்லி கூட்டணியில் ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி பிறகு திமுக வீழ்த்துக்கின்ற வேலையை பார்க்கணும். கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸாக இருந்துட்டு கடைசியில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி என்று சொன்னால் சரிப்பட்டு வராது. யார் ஆட்சியில் இருக்கிறாங்க என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற எண்ணம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை வெற்றி பெற செய்வதற்கான வழியாக இருக்கிறது. அதிமுகலும் அந்த மாதிரியான ஒரு இணக்கம் வேண்டும். நேற்று தந்தி டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ராஸ் அவர்கள் பேட்டியளித்தார். அவர் அப்படி தான் சொன்னார், எங்கள் கூட்டணிக்கு மக்கள் செல்வாக்கு இருப்பதை தாண்டி நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், அதனாலேயே வெற்றி பெறுகின்றோம் அப்படின்னு சொன்னார். விசிக்கு அதிகமாக ஜெயித்து விட்டால் ஆட்சியில் பங்கு கொடு என்று கேட்பார்கள் என்பதற்காக விசிகாவை தோக்கடிக்கலாமா அப்படின்னு எண்ணமெல்லாம் திமுகவுக்கு இல்லை. எங்கள் கூட்டணி வெற்றி பெற வேண்டும், அதற்காக எதை வேண்டுமானால் விட்டு கொடுப்போம் என்று களத்தில் இறங்கினதுனால தான் திமுக கூட்டணி இன்றைக்கும் வெற்றி பெற்று கொண்டு வருகிறது. தொகுதிகள் முக்கியமல்ல, வெற்றி தான் முக்கியம் என்பதை திமுக கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா சிந்திக்கின்றன. அதனால் தொடர் வெற்றியை பெறுகின்றன. ஆனால் அதிமுக கூட்டணியில் எனக்கு கம்மியாக தொகுதி வந்துருமா, பாமக விட வந்து நான் வந்து சின்ன கட்சியா அப்படின்ற ஒவ்வொரு கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா சிந்திக்கின்ற காரணத்தினால தான் அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு இணக்கம் இல்லாமல் ஒரு கெமிஸ்ட்ரி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சி ஜெயிக்கக்கூடாதா, நம்ம கட்சி மட்டும் ஜெயிக்கணும்டா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு கட்சியும் சுயநலத்துடன் வந்து பாடுபடுகிறது. கூட்டணியில் இருந்தாலும் மக்களிடையே போய் நிற்கிறது. அதனால் ஒரு பெரிய வெற்றியை அதிமுக பாஜக கூட்டணி பெருசாக இருந்தாலும் பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்பாகவே வந்து மனக்கசப்புக்கெல்லாம் தீர்ந்து விட வேண்டும் என்பதற்காக தான் அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்கியிருக்கிறாங்க. அதனால் மற்ற கட்சிகளும் விரைவாக அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி எல்லா தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சியை மாற்றுவதற்கும் தமிழகத்துக்கு நல்ல ஆட்சி வருவதற்கும் நாங்கள் வேலை பார்க்குறோம் என்ற எண்ணத்தை தமிழக மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும். திமுக கூட்டணி வெற்றி பெறும்பா அப்படின்ற நிலையெல்லாம் மாறி அதிமுக தான் மாற்றம் அப்படின்ற நிலையை உருவாக்கணும், அதற்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். வெறுமனே தேர்தல் கணக்கு மட்டும் இல்லாமல் ஆட்சி மாற்றத்துக்கான கணக்காக இருந்து இணக்கமாக வேலை பார்க்கணும். நன்றி நண்பர்கள்.